சென்னை மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நானா வடபழனி புத்தூர்கட்டு வைத்தியர் ஆர் எஸ் வேலுமணி. சென்னையில் உள்ள மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா இப்ப ஒரு கிராமத்துல ஒருத்தர் வந்து திடீர்னு கொண்டு போர்டை வச்சா எலும்பு முறிவுக்கு நான் கட்டி போடுவேன் அப்படின்ட்டு சொல்லி போர்டை வச்சா உடனே அங்க உள்ள மக்களுக்கு தெரியும், இன்னார் மகன் இன்னார் பேரன், நீ எப்படிடா இந்த தொழில் தான் பாத்துக்கிட்டு இருந்தா நீ எப்படிடா நீ எலும்பு முறிவுக்கு கட்டு போடுவா அப்படின்னு சொல்லி பிடிச்சு அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. ஆனா சென்னையில அப்படி கிடையாது. எதிர்த்த வீட்டுல யார் இருக்கா, பக்கத்து வீட்டுல யார் இருக்கா அப்படிங்கிறத, தெருவுல யார் யாரெல்லாம் இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. பாரம்பரியம் யாருக்கும் தெரியாது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி சென்னையில எங்களே போன்று போர்டுகள் அமைத்தும், எங்களே போன்று பெயர்கள் வைத்துக் கொண்டும், எங்களது கிளைகள் என்று கூறி ஏமாற்றி, எங்களது உறவினர்கள் என்று கூறி ஏமாற்றி அங்க அங்கே எலும்பு முறிவுக்கு கெட்டு போடுவதாக தெரிய வருகிறது. அவர்களை நம்பி யாராவது அவர்களிடம் சென்றால் எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து கெட்டு கட்டுவதாக தெரிய வருகிறது, நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆகையால் யாரும் அங்க அங்கே வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு, இது பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எங்களுடைய கிளையா இருக்குமோ எங்களோட பிரான்ச்சா இருக்குமோ என்று நம்பி யாரும் அங்காங்கே போர்டுகள் அமைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டாம். எங்களுடைய வைத்தியசாலை வடபழனியில இருக்கக்கூடிய Puttur kattu bone and joint centre வைத்தியசாலை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் எங்களுடைய ஊழியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடைய போனை அட்டன் செய்வார்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகத்துக்குள்ள கேள்விகளுக்கு போனில் பதில் சொல்லுவார்கள். அதனால் நீங்கள் எந்த ஒரு கேள்வியா இருந்தாலும் சரிதான், உங்களோட வைத்தியசாலையா போகலாமா போக வேண்டாமா என்பதை பற்றி எல்லாம் கேட்டா கூட எங்களோட ஊழியர்கள் உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. எங்களுக்கு வடபழனியில இருக்கக்கூடிய வைத்தியசாலை Puttur kattu bone joint centre மட்டும்தான் எங்களோட வைத்தியசாலை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிட்டு இருக்கு. ஆகையால உங்கள் உறுப்புகளை நம்பகமான இடத்தில் சிகிச்சை பெறுவதுதான் உங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.